Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ புதுசாக ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட்டையில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. பூமியே சுல்தான்பேட்டையிலேயே தான் இருக்குதுங்க. பெரிய வாய்க்கால் ஒட்டி வந்துருமுங்க. ஃபுல்லாகவே நல்ல நாட்டு மரமுங்க. நல்ல ஈடில் இருக்கக்கூடிய மரமுங்க. அளவு வயசு மரங்க. உள்ளே ஃபுல்லாக வாழையும் பயிரிட்டுருக்குறாங்க. மொத்த ஏரியா பத்து ஏக்கராங்க. இதில் நம்மளுக்கு மூணு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. ரெண்டு கிணறு ஃப்ரீ கிணறு வந்துருங்க. நல்லா நாட்டு மரமுங்க. பூமி கட் ரோடு பேஸே வந்துருங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி வந்துருங்க. கட் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அடி வருங்க பத்து ஏக்கராவுக்கு. சுற்றியுமே டைமண்ட் கம்பி வேலிங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. இதில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு அஞ்சு ஏக்கர் வாங்கி பிரித்து வைக்கணும்னாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே ஒரு கோடி ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. ரோடு பேஸ் பாருங்கள், அதிலிருந்து ஃபுல்லாக அந்த டைமண்ட் கம்பி வேலியிலிருந்து ஃபுல்லாக ஃபென்சிங் தானுங்க. ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு பேஸ் மட்டும் வருங்க.
பெரிய வாய்க்கால் ஒட்டி பூமி வந்துருக்குங்க. தண்ணி எப்பவுமே வற்றாதுங்க. இந்த பக்கம் ஒரு ஏக்கர் நம்மளுக்கு ரோடு பேஸ்லேயே வந்துருக்குங்க. மூணு சர்வீஸ் இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸ். இதை தொட்டிங்க. இது ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா சொல்லிகிட்ருக்குறாங்க. இது ஒரு கிணறுங்க. எப்போவுமே இந்த ஏரியாவில் தண்ணியே வற்றாதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னே என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, nine seven five one two seven double seven eight three.